Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய் அவர்கள் இப்போ வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல தி கோட் நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் விஜயுடைய அறுபத்தெட்டாவது படம். இதுல ஸ்னேகா, லைலா, பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. படத்துல படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படம் வர்ற செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லப்படுது. படத்துடைய முதல் பாடலான விசில் போடு பாட்டு ரொம்பவும் வைரலானது. அதுக்கப்புறம் அஜித்துடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரெண்டாவது பாடலான சின்ன சின்ன கண்கள் பாடலை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படத்துல விஜய் மூணு வேஷத்துல நடிச்சிருக்கிறாரு. அடுத்ததா விஜய் அவர்கள் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தை நடிச்சு கொடுத்துட்டு சினிமாவில இருந்து விலகுறதா தெரிவிச்சிருக்கிறாரு. இதனால அந்த படத்து மேலான எதிர்பார்ப்பு ரொம்பவும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. தீரன், துணிவு இந்த படத்தெல்லாம் இயக்குன எச் வினோத் அவர்கள் அறுபத்தி ஒன்பதாவது படத்தை இயக்குவார்னு சொல்லப்படுது. படத்துக்கான கதாநாயகியா சமந்தா நடிக்க இருக்கிறாங்க. இசை அனிருத் அவர்கள். படத்துக்கான படப்பிடிப்பு வேலைகள் எல்லாம் நவம்பர் மாதத்துல தொடங்கலாம்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.